ஆண்குறியினுடைய இளமையை தக்க வைக்கக்கூடிய அற்புதமான மருத்துவத்தை தான் செய்ய போகிறோம். இதுக்கு கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை கைப்பிடி அளவு முத்துக்களை எடுத்துக்காங்க. மாதுளம்பழத்தை சேர்த்து போட்டு போட்டுக்காங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வாழைப்பழம், அது எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, ஒரு வாழைப்பழம் அப்படியே நீங்கள் சேர்த்திக்காங்க. காட்டு. ம் ரெண்டா வாழைப்பழம் நீங்கள் எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி நீங்கள் சேர்த்திக்காங்க. செவ்வாழைப்பழமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி பூ வாழையோ தேன் வாழையோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பால் ஊற்றிக்காங்க. நாட்டு பசும்பாலாக சேர்த்திக்காங்க. ஓகே, அவ்வளோதான். அதே மாதிரி காய்ந்த கருப்பு திராட்சை சிறிதளவுக்கு சேர்த்திக்காங்க. ஒரே நிமிஷம். கருப்பு திராட்சை சேர்த்து, கருப்பு திராட்சை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கருப்பு திராட்சை சேர்த்திக்காங்க. கருப்பு திராட்சை சேர்த்து நல்லா இது ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. போட்டு காலை நேரத்தில் சாப்பிடுங்க. இது பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிடுங்க. வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா காலை உணவு நீங்கள் சாப்பிடவே தேவையில்லை. சில காலை உணவு சாப்பிட வேண்டாம். காலை டைமில் நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி குடிச்சிடுங்க. குடிச்சிட்டிங்கன்னா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படியே நீங்கள் சாப்பிடாத சா பசி எடுக்காது. அதுக்கப்புறம் தான் பசி எடுக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியங்கள் நிறைந்த ஒரு பானம் இது. வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடிய பானம். இதை ஜூஸாக அரைச்சி பாருங்க, நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்படி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்காங்க. இன்னும் இதில் நான் பசும்பால் வேணும்னா இன்னும் கூட சேர்த்து நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கணும். தம்பி பாருங்க, இது பேர் பார்த்தீங்கன்னா காலையில் டைமில் இது வந்து சாப்பிட்றதுனால வயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் முழுமையாக வெளியேற்றும். ஏன்னா அந்தளவுக்கு நார்ச்சத்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த மாதுளை முத்து, வாழைப்பழம், கருப்பு திராட்சை, அதே மாதிரி முந்திரி பருப்பு, இது அத்தனையுமே நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது தான். இது பார்த்தீங்கன்னா ஸ்மூதி அப்படின்னு ஒரு பேர் இது இந்த பானத்துக்கு. இன்னும் கூட நீங்கள் பால் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைகளில் நீங்கள் ரொம்ப அதிகமாக நீங்கள் விலை கொடுத்து ரொம்ப அதிகமாக விலை கொடுத்து நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க ஜூஸு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நாம் வீட்டிலேயே தயார் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பானம் தாங்க இது. கண்டிப்பாக இதை நீங்கள் டெய்லியும் குடிக்கிறதுனால உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை சூடும் பார்த்தீங்கன்னா தணிஞ்சிடும். உடல் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா இளமையாகவும் இருக்குங்க. ஆண்களுக்கு ஆண்குறியினுடைய அந்த இளமை என்பது அறுபது வயதானாலும் சரி அப்படியே தக்க வைக்கக்கூடியது. ஆண்குறியின் பலத்தை இது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா இது ஜூஸை அரைச்சி எடுக்கும் பொழுது இதனுடைய ஃப்ளேவர், இதனுடைய வாசனையே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இது நம்மளுடைய இருதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. கண்டிப்பாக டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய இரத்த விருத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மூட்டு வலி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை குடிங்க. மூட்டு வலி என்ற பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அத்தனை தொந்தரவு, அதாவது ஒரு சில பெண்களுக்கு வயிற்று வலி ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு அதிக உதிரப்போக்கு இருக்கும். இந்த மாதிரி மாதவிடாய் காலங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் பெண்களுக்கு ஒரு அருமருந்தாக இது செயல்படுது. அதனால் கண்டிப்பாக பெண்களும் எடுத்துக்காங்க. ரத்த ஓட்டம் பார்த்தீங்கன்னா சீராக இருக்கும் இதை சாப்பிட்றதுனால. நம்மளுடைய மூளையினுடைய சுறுசுறுப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஜூஸை ஒரு டம்ளர் கொடுங்க. இப்படி டெய்லி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய ஞாபக சக்தி என்பது அதிகரிக்கும். அதே மாதிரி உடல் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருப்பாங்க. எந்த ஒரு நோயும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எளிதில் தாக்காது. அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. குழந்தைங்களும் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ஜூஸை கொடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய உணர்வுகளை, அதாவது இளமை உணர்வுகளை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. ரொம்ப டல்லாக இருக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த ஜூஸை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா உடல் நல்ல சுறுசு சுறுசுறுப்பாயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு ரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தி நல்லா சுறுசுறுப்பாக்கக்கூடியது. இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அத்தனையுமே கண்டிப்பாக கரைஞ்சி வெளியேறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு கொழுப்புகளையும் கரைக்கக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தீங்கன்னா பசும்பால் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஜூஸாக அரைச்சி எடுத்திருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் பசும்பால் அதிகமாக சேர்த்து கண்டிப்பாக இதை நீங்கள் ஜூஸாக எடுத்து குடிங்க. இதில் சுவைக்கு ஏதாவது சேர்க்கலாமான்னா எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே நல்ல இனிப்பு சுவை கொண்டது தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா காம உணர்வை ரொம்ப ரொம்ப அதிகமாகவே தரக்கூடியது. ஒரு சிலருக்கு அதனுடைய எண்ணங்களே இல்லைனாலும் சரிங்க, உணர்வுகள் அதிகரிக்கணும்னா இந்த ஜூஸை கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதம் குடிச்சிட்டிங்கன்னாவே போதும், உணர்வுகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி சர்க்கரை வியாதிக்கும் ஒரு அருமருந்தாக இது செயல்படுது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை இது உள்ளடக்கியுள்ளது. அதனால் நீங்கள் டெய்லியும் சாப்பிட முடியலையா, வாரத்தில் ஒரு மூணு நாளைக்காவது சாப்பிடுங்க. இது பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா ஜூஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் வடிகட்டாத சாப்பிடணுங்க. நீங்கள் வடிகட்டி சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லை. நீங்கள் வடிகட்டாத நீங்கள் அப்படியே குடிக்கிறது தான். இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு, அதாவது ஒரு வருட குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் அள்ளி சாதம் மாதிரி அப்படியே நீங்கள் ஊட்டி விடலாம். அதாவது காலை நேரம் குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டுற மாதிரி இதை நீங்கள் ஊட்டி விட்டீங்கன்னாவே போதும், குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. உடல் உடல் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்த ஒரு நோயும் வராதுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மருத்துவ குறிப்புகள் நம்ம சொல்லி வரோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி டேஸ்ட் வகையிலும் பார்த்தீங்கன்னா குறைய சொல்ல முடியாது. சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதை அனைவருமே சாப்பிடுங்க. அதாவது மருத்துவ பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில மருத்துவ பொருட்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் என்பதும் நல்லாயிருக்கும், மருத்துவ குணங்கள் என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா காய்ந்த உலர் திராட்சை நம்மளுடைய உடல் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது, தசைகள் நரம்புகளை பலப்படுத்தக்கூடியதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது மாதுளை சேர்த்துருக்கிறோம், முந்திரி பருப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் ரொம்ப ரொம்ப அதிக பலத்தை சேர்க்கக்கூடியதான். ஏன்னா இந்த அத்தனை பொருட்களுமே மருத்துவ குணங்கள் மிகுதியான பொருட்கள் தான். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நன்மையை ஒரே மாதத்தில் நீங்கள் பெறுவீங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நம்மளுடைய லைவ் பார்த்ததுக்கு. அதே மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனல் வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கும் லாங் வீடியோ வரும். கண்டிப்பாக பார்த்து அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை நீங்கள் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. ஒரு மாதம் கண்டினியூவாக சாப்பிட்ணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். வெயிட் லாஸ் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறார் ஒரு நண்பர். வெயிட் லாஸ் பண்ணுமா? நீங்கள் எதுவுமே தேவையில்லைங்க. இஞ்சி மட்டும் ஒரே ஒரு அளவுக்கு, அதாவது இவ்வளோ இஞ்சி மட்டும் நல்லா தோல் சீவிட்டு அதை கழுவி நல்லா இடித்து தண்ணி சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலக்கி வச்சுருங்க. கலக்கி வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த க அந்த பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு மாதிரி அடியில் அப்படியே படிஞ்சிடும். படிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் மேலாக இருத்துட்டு நீங்கள் அப்படியே குடிக்கிறது தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்காங்க. ஆனால் இஞ்சி இந்த அளவுக்கு தான் சேர்க்கணும். சேர்த்து அரைச்சி நீங்கள் அப்படியே வச்சுருங்க ஒரு டம்ளரில். வச்சிட்டிங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே உறங்கி வந்துடும். அதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதுதான் அல்சர் பிரச்சனையை ஏற்படுத்தும், வயிற்று புண்ணையும் அது ஏற்படுத்தும். அந்த அடியில் இருக்கக்கூடியதை விட்டுட்டு மேலாக அந்த தண்ணி மட்டும் இருத்து நீங்கள் குடிச்சிங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு செய்யுங்க, ஒரு மாதம் செய்யுங்க. அதாவது நாலு வாரமாக வாரத்தில் ரெண்டே ரெண்டு நாளைக்கு இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே உங்களுடைய உடல் எடை நீங்கள் வெயிட் போட்டு பார்த்துக்கலாம், ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா நான் பயன்படுத்தக்கூடிய ஒரு டிப்ஸு தான். நல்ல பயங்கரமான ரிசல்ட்டு கொடுக்குது. அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் க செஞ்சு நீங்கள் உங்களுடைய உடல் எடையை சீக்கிரம் குறைங்க. அதே மாதிரி இஞ்சி சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஆயுள் காலமே அதிகரிக்கும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சாப்பிடுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிற அன்பு நண்பர் அவருக்கும் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you bro, welcome. சரி, ஓகே, நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.